ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சர்க்கரை பொங்கல் ஈஸியாக குக்கரில் எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். இது வந்து நல்லா டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும், க்ரீமியாகவும் இருக்கும். இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கேன். அதே கப்பில் அரை கப் பச்சை பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதை வறுத்துக்குவோம். பாசிப்பருப்பை நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்துக்குவோம். வறுத்துட்டு பொ பொங்கல் செய்யும்போது நல்லா வாசமாகவும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் பொங்கல். இந்த அளவுக்கு வறுபட்டால் போதும், ரொம்ப கலர் மாற வேண்டாம். லேசாக வாசம் வர வரைக்கும் வறுத்தா போதும். இப்போ எடுத்துக்குவோம். இந்த அரிசியும் பருப்பையும் ரெண்டு மூணு தவணை நல்லா கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருவோம். இது வந்து அரை மணி நேரம் ஊறுச்சுன்னா நல்லா கொலைய சீக்கிரமாக வெந்துடும். அதனால அரை மணி நேரம் அப்படி அவசரமாக செய்யணும்னா ஒரு பத்து நிமிஷமாவது ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சுருக்க அரிசியை தண்ணியை நல்லா வடிச்சிட்டு குக்கரில் சேர்த்துக்குவோம். அதில் வந்து இப்போ ஒன்றரை கப்பு அரிசி, ஒரு கப்பு பருப்பு அரை கப் சேர்த்துருக்கேன். ஒன்றரை கப்புக்கு வந்து நாலரை கப்பு தண்ணியும் பாலும் சேர்க்க போகிறேன். ஃபஸ்ட்டு பால் சேர்த்துக்கிறேன். ஒன்றரை கப் பால் சேர்த்துக்கிறேன். பால் சேர்த்து செய்யும்போது நல்லா க்ரீமியாக டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். மூணு கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். மொத்தமாக சேர்த்து நாலரை கப், மூணு மடங்கு தண்ணி. குக்கரை மூடி வச்சுருவோம். நான் வந்து நாலு விசில் வச்சுக்கிறேன். அப்போ தான் நல்லா கொள்ளைய வேகணும் பொங்கல். வேகட்டும். நாலு விசில் வச்சு எடுத்துக்குவோம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். வெந்துருச்சு. இதை வந்து நல்லா கரண்டியை வச்சு நல்லா மசிச்சு விட்டுறணும். இறக்குன உடனே சூடாக இருக்கும்போதே அப்படியே மசிச்சு விட்டா நல்லா கொலைய வந்துடும். நல்லா இந்த மாதிரி மசிச்சு விட்டுறணும். வெல்லம் போட்டோம்னா அதுக்கப்புறமா வேகாது, அப்படியே முழு முழு அரிசியாக இருக்கும். அதனால வெல்லம் போடுறதுக்கு முன்னாடியே நல்லா அப்படியே மசிச்சு விட்டுறணும். அதை எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து வெல்லம் சேர்த்துக்கிறேன். ஒன்றரை கப் வந்துச்சு. பாசிப்பருப்பும் அரிசியும் ஒன்றரை கப்புக்கு ரெண்டு கப்பு வெல்லம் சேர்த்துக்கிறேன். தண்ணி வந்து அரை கப்பு கொஞ்சமாக சேர்த்து கொதிக்கட்டும். கல் மண் ஏதாவது இருக்கும், தூசியெல்லாம், அதனால் கரைஞ்சா போதும். வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ வடிகட்டி சேர்த்துக்குவோம்.
நல்லா கலந்து விட்டுருவோம். இதில் வந்து ஒரு பிஞ்ச் மட்டும் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்தா டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரே ஒரு பிஞ்ச் உப்பு மட்டும் சேர்த்தா போதும். பாருங்கள், கரெக்டான அளவில் இருக்குது. வெல்லம் வந்து இது கரெக்டாக இருக்கும் நார்மலான அளவில். உங்களுக்கு கூட வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி கூட கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. குறைச்சி வேணுனாலும் கொஞ்சம் குறைச்சி சேர்த்து போட்டுக்கோங்க. கால் ஸ்பூன் வந்து ஏலக்காய் பொடி சேர்த்துக்கிறேன். சுக்கு, இது பச்சை கற்பூரம் இருந்தால் உங்களுக்கு வேணும்னா ஃப்ளேவர் பிடிக்கும்னா அதையும் நுணுக்கி சேர்த்துக்கலாம். எங்கள் வீட்டில் அந்த ஃப்ளேவர் பிடிக்காது, அதனால் நான் அதை சேர்க்கலை. நெய் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன், ஒரு சின்ன ஸ்பூனில். முந்திரி பாதாம் வறுக்கிறதுக்கு மட்டும் நான் இன்றைக்கி முந்திரியும் பாதாமும் சேர்த்து வறுத்துக்கிறேன். நெய் உங்களுக்கு நிறைய பிடிக்கும்னா இன்னும் ரெண்டு ஸ்பூன் கூட சேர்த்து வர் ஊற்றிக்கோங்க அதில் பொங்கலில். இது கூட கிஸ்மிஸ் பழம் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். வறுத்து போடும்போது இந்தோட சேர்த்து வறுத்துக்கலாம். சர்க்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், கரெக்டாக இருக்கும் தண்ணி எல்லாமே. இதே மாதிரி நீங்களும் இந்த இந்த வருஷ தை பொங்கலுக்கு செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.